அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். தொடர்ந்து வந்துட்டு நம்ம சிவசூத்ரால வந்துட்டு நிறைய கேள்விகளுக்கு உங்களுடைய கேள்விகள் நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுக்குறீங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு பதில் அளிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். இதுதான் நீங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்கறதா இருந்ததுன்னா மறக்காம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாத்தையுமே பாருங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா இதுல இந்த யூடியூப் சேனல்ல நம்ம வந்து சும்மா ஏதோ ஒரு விஷயம் பேசல, உங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கிற மாதிரி உங்களை மாதிரி நீங்க பாக்குறீங்க இல்லையா, உங்களை மாதிரி நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கிற மாதிரி அவங்க கேள்விகளுக்கு தான் நாங்க வந்துட்டு ஒவ்வொரு பதிவும் பதிலா வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்துட்டு இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய நிறைய கேள்விகள் இருந்திருக்கலாம், இல்லை நீங்க வந்துட்டு யாருக்கிட்டையும் கேட்காமலும் இருந்திருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இதுல வந்து கண்டிப்பா பதில் இருக்கும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கிறேன். இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாரும் அனுப்புங்க. ஏன்னா நீங்க அதிகமா பார்க்க பார்க்க தான் வந்துட்டு எங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி உங்க நிறைய கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லணுன்ட்டு ஆர்வமா இருக்கும். ஸோ மறக்காம ஃபார்வர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒரு அற்புதமான கேள்வி வந்து ஒரு நம்ம நண்பர் கேட்டிருந்தாரு கமெண்ட்ஸ்ல. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஆக்சுவலாக அந்த கேள்வி. ஒரு 2 நாள் முன்னாடி தான் கேட்டு இருந்தாரு. ஸோ அதை வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன், என்ன கேள்வின்னு சொல்றேன். ஸோ நாங்கள் அறிந்த பதிலையும் நான் சொல்றேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நல்லா இருக்கு இல்லைன்னா வந்துட்டு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அதை வந்துட்டு போட்டு கமெண்ட்ஸ் பண்ணும் பொழுது எங்களுக்கும் வந்துட்டு ஆர்வம் வரும். பெரும்பாலான கமெண்ட்ஸ், எல்லா கமெண்ட்ஸுமே நாங்கள் வந்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு கமெண்ட்ஸ் கூட நாங்கள் உங்க கமெண்ட்ஸை விடுறதே இல்லை, எல்லாத்தையுமே படிச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அதனால வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க, இப்போ நம்ம வந்து கேள்விக்குள்ள போகலாம். நம்ம நண்பர் என்ன கேட்டிருந்தாருன்னா, இந்த கேள்வியில சரஸ்வதிக்கு ஏன் வெண்மை நிறம் ஆடை கொடுத்துருக்காங்க, தாமரை மேல உட்காந்த மாதிரி காமிச்சிருக்காங்க, லக்ஷ்மிக்கு வந்துட்டு அந்த பிங்க் கலர் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஆடை ஏன் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி பார்வதிக்கு அதே மாதிரி வந்துட்டு ஆடை கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய தத்துவம் என்ன, ஏன் நம்மளுடைய இந்த மூன்று முக்கியமான தேவதைகள் இல்லை முக்கியமான பெண் கடவுள்களுக்கு ஹிந்துல இந்த மாதிரி வந்து அவர் ஆடை கொடுத்துருக்காங்க என்று கேட்டிருக்காங்க. இதை பத்தி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பதில் வருதுன்னு பார்ப்போம். நம்ம கமெண்ட்ஸ்ல போடுங்க உங்களுக்கு என்ன மாதிரி பதில் வருதுன்ட்டு. வாங்க இப்ப நம்ம வந்து இது பதிலை நோக்கி ஒரு கொஞ்சம் தெளிவா வந்து யோசிச்சு பார்ப்போம் நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து மும்மூர்த்திகள்னு சொல்றோம். பிரம்மா, விஷ்ணு, மகாதேவர், இல்ல சிவன் என்று சொல்றோம். ஸோ அதே மாதிரி வந்துட்டு மூன்று பெண் முக்கியமான தெய்வங்கள் இருக்காங்க. யாருன்னு பார்த்து லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி என்று சொல்றோம். ஸோ இப்போ மூன்று பெண் தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அடையாளங்களை வச்சு வெண்மை நிறம் வச்சிருக்காங்க, இவங்களுக்கு வந்துட்டு பிங்க் கலர்னு வச்சிருக்காங்க, பார்வதிக்கு சிகப்பு பச்சைன்னு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆடைகள்ல தான் பெரும்பாலும் நம்ம வந்து பார்க்க முடியுது. நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும், ஏன் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஆனா நம்ம முன்னோர்கள் வந்து பேரறிவாளிகள். ஸோ நான் எப்பயுமே இதை சொல்லுவேன், நம்ம சித்தர்கள் ஞானிகள் வந்து ரொம்ப பெரிய அறிவாளிகள். ஏன்னா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சும்மா வழிபோக்குல வந்து அவங்க செஞ்சுட்டு போல, அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அதுல ஒரு தத்துவம் வச்சு அந்த தத்துவ மூலியமா உருவாக்கி இருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது நம்ம இந்து மதம் நம் முன்னோர்களால் எவ்வளவு அழகா இதை வந்து கட்டமைச்சிருக்காங்கன்றது வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும். சின்ன சின்ன விஷயம் கூட வந்துட்டு பார்த்து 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 பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வீடியோலயே நான் ஒரு வீடியோல சொன்னேன், இறைவனுக்கு ஏன் 5 கைகள் இருக்கு, 6 கைகள் இருக்கு, இந்த பக்கம் இந்த பக்கம், ஆனா பாதங்கள் வந்து ரெண்டே ரெண்டு தான் இருக்குன்னு கூட நான் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்க்கலைன்னா மறக்காம போய் நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா நம்ம யாருமே வந்து அதை பத்தி எல்லாம் பெருசா யோசிக்கிறது இல்லை இல்லையா? ஸோ நம்ம முன்னோர்கள் எவ்வளோ ஞானத்தை வந்துட்டு ஒழிச்சு வச்சிருக்காங்க ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்துட்டு இதை பார்க்கும்போது தெரியும். ஸோ இப்போ நம்ம இந்த தலைப்புக்கு போவோம். இப்போ ஏன் வந்து நம்ம முன்னோர்கள் நம்ம ஞானிகள் வந்து சரஸ்வதினா வெண்மை நிறம் வச்சிருக்காங்க, பார்வதினா பச்சையும் சிகப்பும் வச்சிருக்காங்க புடவை மோஸ்ட்லி. அதே மாதிரி வந்து லட்சுமிக்கு வந்து பிங்க் நிறம் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு மனிதன் என்ற ஒரு பிறந்து அவன் மரணிக்கும் வரை அவனுக்கு வந்து வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு 3 சக்திகள் பெரும்பாலும் வந்துட்டு வேலை செய்யும். என்னென்ன சக்தின்னு பத்தி கேட்டீங்கன்னா, இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. இது என்ன புதுசா இருக்கேன்னு நீங்க நினைக்கலாம். ஸோ இதை வந்து நான் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு சொன்னேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து இச்சா சக்தின்னா என்னதுன்னு பார்ப்போம்.
இச்சா சக்தினா வந்துட்டு இந்த உலக வாழ்க்கைக்கு உங்களுக்கு இன்பம் துன்பம் அதை வந்து சுத்தியே இருக்கும், அதை சுத்தியே எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து இச்சா சக்தின்னு சொல்றோம். ஸோ இந்த இச்சா சக்தியில வந்துட்டு நல்வினையும் இருக்கும், தீவினையும் இருக்கும், ரெண்டுமே வந்து கலந்து இருக்கும். ஸோ அதனாலதான் வந்து நம்ம வந்து சிவனுக்கு வந்துட்டு இந்த உலக வாழ்க்கையில அர்த்தநாரீஸ்வரர்னு காமிக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த உலக வளர்ச்சிக்கு நம்மளுக்கு என்ன தேவை? ஒரு ஆணும் தேவை, ஒரு பெண்ணும் தேவை. ஸோ அந்த இரண்டு பேரும் இருந்தாதான் இந்த உலகம் வந்து அடுத்த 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 வளர்ச்சிக்கு போகும். அதாவது மனித இனம் வந்து வளர்ச்சி அடையும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க ஒண்ணு. ஆனா ஞானத்துல வந்துட்டு பார்வதி சிவனை காமிச்ச விஷயம் வந்துட்டு அது வேற ஒரு தத்துவத்தை சொல்லுது. பார்வதி என்ற சக்தி ஆகப்பட்டது குண்டலினி சக்தி ஆகப்பட்டது. சிவம் சொல்லப்படும் ஆன்மாவிடம் கலக்கும் பொழுது அந்த ஞான உச்சம் என்று கிடைக்குது என்று சொல்றோம். ஆனா இந்த உலக வாழ்க்கையில பார்த்தோம்னா சிவன் பார்வதி வச்சது இந்த மனித குலம் மேலும் மேலும் வந்துட்டு வளர்வதற்காக அந்த தத்துவத்தை காமிக்கிறதுக்காக வச்சிருக்காங்க ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பார்வதிக்கு பெரும்பாலும் இப்போ வந்து கோவில்கள்ல பல விதமான புடவைகள் கட்டுறாங்க, பல விதமான கலர் கலர் புடவைகள் எல்லாம் கட்டுறாங்க. பட் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இரண்டு கலர் தான் மெயினா கட்டுவாங்க. ஒண்ணு பச்சை நிறம் கட்டுவாங்க, ஒண்ணு வந்து சிகப்பு கட்டுவாங்க. ஏன் இந்த பச்சை நிறமும் சிகப்பும் பார்வதிக்கு பெரும்பாலும் கட்டுறாங்க என்று பாத்தீங்கன்னா, பச்சை நிறம்ன்றது உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தும், சுபிட்சத்தை வெளிப்படுத்தும். சிகப்பு நிறம் என்பது உங்களுடைய துன்பத்தை வெளிப்படுத்துகிறது. கரெக்டுங்களா? சோ இப்போ இந்த உலக வாழ்க்கை என்றது நீங்களே எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இது வந்து இன்பமும் துன்பமும் ரெண்டும் மிக்ஸ் ஆனதுதான். கரெக்டுங்களா? அதே வந்து இன்னொரு விதமா சொல்லணும்னா பச்சை நிறம் வந்துட்டு உங்களுடைய நல்வினையை வந்துட்டு பிரதிபலிக்குது. அதே வந்து சிகப்பு நிறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய தீவினைகளை பிரதிபலிக்குது, தீய எண்ணங்களை பிரதிபலிக்குது. ஸோ இதுக்காக தான் வந்து பார்வதிக்கு வந்துட்டு இந்த இரண்டு நிறம் இருக்கிற மாதிரி நிறைய பெரும்பாலும் பழைய கோயில்கள் எல்லாம் கட்டுவாங்க. கரெக்டுங்களா? இது வந்துட்டு இச்சா சக்தி. ஓகேங்களா? அந்த சக்தி நிலையை வந்து நம்ம இச்சா சக்தின்னு சொல்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து கிரியாசக்தி. கிரியாசக்தி என்னன்னா வந்துட்டு லட்சுமி. சோ இப்போ நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம், அதாவது வந்துட்டு எந்த ஒரு காரியமா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு என்ன தேவை? செல்வம் தேவை. ஸோ எது ஒரு அந்த கிரியாசக்தி எதுக்கு தேவைப்படும்னா, நான் எப்படி என் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போறது, எப்படி நான் வந்து வாழ்க்கையில முன்னேறுறது, நான் எப்படி முன்னேறுவேன், நான் என்ன பண்ணா, நான் வந்து என்ன தொழில் பண்ணா நான் முன்னேறலாம், என்ன விதமான வேலைகள் பண்ணா என்னுடைய வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு இருக்கும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, middle class, upper middle class, high class, இல்லை அதாவது lower middle class, low class சொல்லுவோம். அந்த மாதிரி. ஸோ இது என்னுடைய வாழ்க்கை தரத்தை நான் வந்து எழுப்புறது எப்படி என்ற நினைவுகளோடு போகும்போது இந்த கிரியாசக்தி வந்து உங்களுக்குள்ள வேலை செய்யும். ஸோ இந்த கிரியாசக்தி வேலை செய்யும் போது நான் இந்த தொழில் செய்யலாமா? கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, கரெக்டா? ஸோ இந்த தொழில் செய்யலாமா, அந்த தொழில் செய்யலாமாண்டா அந்த தொழில் மேல பயங்கரமா ஃபோக்கஸ் பண்ணி, ஓகேங்களா? பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் பாருங்க, அவங்க ஃபுல் ஃபோக்கஸ் வந்து அவங்க பிசினஸ் மேலதான் இருக்கும். மற்றபடி இந்த உலக விஷயங்கள்ல எதுலையுமே வந்து பெருசா இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க, கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டா இருக்கிறதுனால தான் வந்துட்டு அது வந்து கிரியாசக்தின்னு சொல்றோம். அந்த கிரியாசக்தி நிறம் என்னன்னா பிங்க். பிங்க் கலர் ஏன் வச்சிருக்காங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அதுதான் வந்துட்டு ஈர்ப்பு, ஓகேங்களா? அந்த ஈர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும் அந்த பிங்க் கலரை பார்க்கும்பொழுது. நார்மலா நீங்களே பார்த்து பாருங்க, அந்த பிங்க் கலர் பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமா ஈர்ப்பு இருக்கிற மாதிரி தோன்றும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு அந்த பிங்க் கலர் வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா பணத்தை பார்த்து இல்லை வந்து இப்போ நம்ம வந்துட்டு மேலும் மேலும் வாழ்க்கையோட அடுத்த நிலைக்கு எல்லாருமே இன்னைக்கு வந்து நம்ம வாழ்க்கையில ஓடுறது எதுக்கு, அடுத்த கட்டத்துல போயிடணும்ன்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம எல்லாருமே வாழ்க்கையில வேக வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை தெரியப்படுத்துறதுக்கு தான் வந்து அதுக்கு பிங்க்குன்னு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இச்சா சக்தியை பார்த்துட்டோம், கிரியா சக்தியை பார்த்துட்டோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஞானசக்தி. ஸோ இந்த ஞானசக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சரஸ்வதி. சரஸ்வதி வந்துட்டு வெண்மை ஆடை அடைந்து போட்டு, வெண்மை ஆடை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி நம்ம படங்கள்ல எல்லாம் பார்க்கணும். ஏன் அந்த வெண்மை ஆடை? இந்த ஞானம்ன்றது வந்துட்டு கல்விக்கு மட்டும் ஞானம் இல்லை, ஓகேங்களா? ஸோ ஞானம்ன்றது வந்துட்டு இந்த மனித நிலை. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம என்ன சொன்னோம், நார்மல் நிலையை சொன்னோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த செல்வம் அந்த நிலையை சொன்னோம். அடுத்த நிலையை பார்த்தோம்னா இந்த ஞான நிலை என்று சொல்லணும்னு சொல்றோம். ஞான நிலை என்றது தெளிவு, அதாவது மனதளவிலும் எண்ணங்கள் அளவிலும் மனிதனாக இருக்கிறதை விட அடுத்த கட்டம், ஓகேங்களா? ஸோ அதனாலதான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சவங்க இல்லைன்னா நல்லா இந்த ஞான நிலையில இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்க என்ன தெளிவுன்றது ஒரு விஷயம் இருக்கும் சாதாரண மனிதர்களை விட. ஸோ இதுக்கு தான் வந்துட்டு அந்த வெண்மை நிறம் வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா அது வந்து அந்த பியூரிட்டியை வந்துட்டு காமிக்கிறாங்க, கரெக்டா? ஸோ இதுக்கு தான் வந்துட்டு இந்த வெண்மை நிறம் என்ற ஒரு விதத்தை வச்சிருக்காங்க. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். இப்போ எதுக்கு வந்துட்டு லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி 3 பேருக்கும் வந்துட்டு இந்த நிறம் புடவைகள் கொடுத்துருக்காங்க, இல்லை ஆடைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சக்திகள் இருக்கு. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்ற 3 சக்தி நிலைகளுக்காக அந்த மாதிரி காமிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி மேலும் உங்களுடைய கமெண்ட்ஸை போடுங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேளுங்க.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் மேலும் தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பே சிவம், மனமே குரு, ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.